ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடிப்பூரம். மெயினாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அம்மனுக்கு நீங்கள் ஈவினிங் டைமில் பூஜை செய்யலாம். வளையல் மாலை வந்து நீங்கள் கோவில்லையும் கொடுக்கலாம். வளையல் பேங்கிள்ஸ் நீங்கள் புதுசாக வாங்கி மஞ்சள் குங்குமத்தோடு உங்களுக்கு எவ்வளோ கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கோவிலில் கொடுக்கலாம். வீட்டில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படம், அம்பாள் படம், இல்லை அம்பாளுடைய ஸ்டாச்சு இருந்துச்சு, ஐடல் இருந்துச்சுன்னா நீங்கள் ஐடலுக்கு இந்த மாதிரி வளையல் மாலை வந்து கட்டி நீங்கள் பூஜை செஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போது ரீசெண்டாக வந்து டவுட்ஸ் கேட்டாங்க, அக்கா எந்த டைமில் செய்கிறது, எப்படி மாலை கட்டுறதுன்னு கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே வீடியோஸில் போட்டிருக்கேன், உங்களுக்கு வேணும்னா லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி மாலை கட்டி வச்சுருக்கேன். இது எப்போயுமே வந்து ரெகுலராக நான் வந்து ஆடி பூரத்துக்கு அம்பாளுக்கு போடுறதுக்கு ஸ்மால் பேங்கிள்ஸ், ரொம்ப சின்ன வளையல் பாருங்கள், நம்ம சிட்டி காஜில் யூஸ் பண்ணுவோம். அது இல்லாமல் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கான பேங்கிளில் வந்து நான் மாலை கட்டி வச்சுருப்பேன். அதை வருஷ வருஷம் வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இது இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் வந்து கோவிலுக்கு தனியாக, அதுக்கப்புறம் வீட்டுக்கும் தனியாக நான் வாங்கி வச்சுருவேன். லாஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணியிருந்தேன், கோவிலுக்கு ஒரு பண்டில் வாங்கியிருக்கேன் அண்டு வீட்டுக்கு வந்து ஒரு பண்டில் வாங்கியிருக்கேன். இதையும் கொஞ்சம் காட்டுங்கன்னு சொல்லி கேட்டிருந்ததுனால ஸோ நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணுறேன். வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வளையல் வாங்கி கொடுங்க. உங்கள் நெய்பர்ஸு, உங்களுடைய ரிலேஷன்ஸ் யார் இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து தாராளமாக வந்து வளையல் கொடுங்க. குங்கும மஞ்சள் வந்து சுமங்கலி பெண்களுக்கு கொடுங்க. யாருக்குமே இல்லைன்னு சொல்லக்கூடாது. நாம் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வந்து இதெல்லாம் நவராத்திரி வரைக்கும் நீங்கள் வீட்டுக்கு வரவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வச்சு கொடுக்கறது அவ்வளோ பலன் தரும். ஸோ நான் என்ன கலெக்ஷன் வாங்கியிருக்கேன்னு காட்டுறேன். இந்த தடவை வந்து நான் இந்த ப்ளூ, மெட்டாலிக் ப்ளூ, அதுக்கப்புறம் red colour and green colour, மூணு கலர் வச்ச மாதிரி வாங்கியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபோர்டீன் டசன்ஸ் வந்து இதில் இருக்கும். கோவிலுக்கு வந்து இந்த டிசைன் வாங்கியிருக்கேன். இதுவும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கோவிலில் வந்து எல்லையம்மன் எனக்கு வீட்டு பக்கத்தில் இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு நான் இந்த மாதிரி பண்டலில் வாங்கி கொடுத்துருவேன். ஸோ இந்த மாதிரி பண்டல் ப்ளஸ் நான் வந்து மாலையாகவும் கட்டி அவங்களுக்கு கொடுத்துருவேன். இதை வந்து பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் இதை அம்பாள் மேலே வச்சு அங்கே கோவிலில் வரவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இதை பிரித்து அங்கேயே கொடுத்துட்டு வந்துடுவேன். ஸோ இந்த மாதிரி ஒரு செட்டு. அதுக்கு அடுத்து வந்து வீட்டில் பொன் குழந்தை வச்சுருக்கவங்க கண்டிப்பாக வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரியும் வந்து வளையல்கள் வாங்கிக்கணும்.
நான் வந்து எங்கள் வீட்டில் லலிதாம்பிகை லலிதா பூஜை பண்ணுறதுனால நான் எப்பயுமே வந்து பெரிய சைஸ் வளையலும் வாங்கிப்பேன். கூடவே பார்த்திங்கன்னா ஸ்மால் சைஸ் பேங்கிள்ஸும் வாங்கி வைக்கிறது வழக்கம். அதனால தான் இந்த மாலை வந்து சின்ன சைஸில் உங்களுக்கு நான் கட்டியிருப்பேன். இது வந்து இப்போது நிலவாசலில் நான் இதை கட்டிடுவேன். அதுக்கடுத்து இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்மால் சைஸில் இந்த மாதிரி டிசைன் போட்டு வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து இன்றைக்கி லலிதாம்பிகைக்கு வந்து ஃபுல்லாக கட்டி இந்த மாலையை போட்டுருவேன். ஸோ பூஜையை நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பூஜாவோடைய பூஜையோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருப்பேன். அண்டு உங்களுக்கு ஸோ ஆடிப்பூரத்துக்கு அஞ்சு வகை சாதம் செய்வாங்க. அண்டு நெய்வேத்தியம், பால் பாயாசம், இல்லை சக்கரை பொங்கல், தேங்காய், பூ, பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் தாம்பூலம் வச்சு சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் படைச்சி வளையல் வந்து வளையல் காப்பு பண்ணுறது விசேஷம். நீங்கள் எப்படி செஞ்சீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். Thank you very much.